வெள்ளிக்கிழமையில் அசருக்கு பிறகு 80 விடுத்தம் இந்த ஸலவாத்தை கூறினால் 80 வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என நபியின் பெயரால் ஆலிம் ஒருவர் ஒரு விடயத்தை மக்களுக்கு கூறியிருக்கின்றார். வலைதளங்களிலே பதிவு செய்யப்பட்ட இந்த செய்தியை முன்வைத்து இது உண்மையானதா சஹீஹானதா என்று கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. நபியின் பெயரால் இங்கு கூறப்படுகின்ற வார்த்தை மிகச் சிறப்பான வார்த்தைகள். முதலிலே அந்த வார்த்தைகளை செவிமடுத்துக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாத்து அலைய நூறுன் அல சிராத், என் மீது ஸலவாத்து கூறுவதென்பது அஸ்ஸராத் என்ற பாலம், அதனை கடந்துதான் நாம் சுவனம் செல்ல வேண்டி இருக்கின்றது. அந்த பாலத்திலே எமக்கு ஒளியை ஏற்படுத்தும். எனவே யார் என் மீது ஸலவாத்து கூறுகின்றாரோ அவருடைய பாவங்கள் 80 வருட பாவங்கள் மறுமை நாளிலே அவருக்கு மன்னிக்கப்படும். 80 வருடங்களுடைய பாவங்கள் 80 தடவை மன்னிக்கப்படும் என்று இந்த செய்தியிலே காணப்படுகின்றது. நபி மீது ஸலவாத்து கூறுவதை போன்ற மிகச்சிறந்த ஒரு நல்லமலை நாம் காண முடியாது. ஏனென்றால் படைத்த அல்லாஹ் அந்த உயிரிலும் மேலான மனிதர்களிலே முதல் அந்தஸ்துடைய சுவனத்தின் வாயிலை முதலாவது தட்டி நுழையக்கூடிய அந்த மனித புனிதர் மீது அல்லாஹ்வே ஸலவாத்து கூறுகின்றான். அந்த ஸலவாத் எப்படி என்பது சஹீஹுல் புகாரி முதற்கொண்டு பல்வேறு நூல்களிலே நபி அவர்களே கற்றுத் தருகின்றார்கள். ஆனால் இங்கு கூறப்படுகின்ற இந்த பதிவிலே இந்த ஆலிம் தனியான ஒரு சலவாத்தை கூறுகின்றார். அந்த சலவாத்தோ அல்லது அதனை அசருக்கு பிறகு வெள்ளிக்கிழமையிலே 80 தடவை கூறினால் 80 வருடங்கள் பாவம் மன்னிக்கப்படும் என்பதோ நிச்சயமாக இது ஹதீஸ் கிடையாது. நபியின் பெயரால் சொல்லப்படுகின்ற உண்மை அல்லாத ஒரு செய்தியாகும். ஹதீஸ் கலையிலே மிக நுணுக்கமான மிகச் சிறந்த அறிவை கொண்ட இமாம் தாரகுத்னி என்ற ஆரம்பகால அறிஞர், மத்திய காலத்தில் வாழ்ந்த ஹதீஸ் துறையில் மிகச்சிறந்த அறிஞர் இமாம் இப்னு ஹஜர், இவர்களை கடந்து இன்றைய காலத்தில் மிக மோசமான செய்திகளை கூட சஹீஹ் அல்லது ஹசன் என கூறுகின்ற அல்பானி என்ற அறிஞர் கூட இது மிக மோசமான மிகவும் பலவீனமான செய்தி என்ற உண்மையை மக்களுக்கு கூறியிருக்கின்றார்கள். எனவே மிகச் சுருக்கமாக இது ஹதீஸ் கிடையாது. முஸ்லிம்கள் செய்ய வேண்டிய மிகச் சிறந்த ஒரு காரியத்தை பற்றி பேசுகின்றது. இந்த விடயத்தை மக்களுக்கு ஆர்வமூட்டுவதற்கு இதுபோன்ற உண்மையற்ற செய்திகள் முஸ்லிம்களுக்கு அவசியமானதா? எவ்வளவு தெளிவாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே அல்லாஹும் வானவர்களும் நபி மீது ஸலவாத்து கூறுகின்றார்கள், எனவே நீங்களும் அந்த மனித புனிதர் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறுங்கள் என குர்ஆன் கூறுவது எமக்கு போதாதா? குர்ஆனுக்கு விளக்கம் சொல்லுகின்ற நபி அவர்கள் கூறிய உண்மையான ஹதீஸ்கள் எமக்கு போதாதா? குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸையும் அறியாத ஆலிம்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அறிவு இல்லாத விடயத்தில் நீங்கள் மூக்கை நுழைவிக்க வேண்டாம் என அல் குர்ஆன் நேரடியாக தடை செய்கின்றது. பொதுமக்களினதும் கடமை தெளிவான அறிவில்லாத உலமாக்களை விட்டுவிட்டு குர்ஆன் சுன்னாவை, குறிப்பாக சுன்னாவிலே ஆழமாக அலசி உண்மையான ஹதீஸ்களை மட்டும் கூறுகின்ற உலமாக்களிடமிருந்து நீங்கள் மார்க்கம் கற்க வேண்டும். மிக அதிகமான உலமாக்கள் இவ்வாறு நபியின் பெயரால் இல்லாததை கூறுகின்றார்கள். நல்லவற்றைத்தானே தூண்டுகின்றோம் என நியாயமும் கூறுகின்றார்கள். இந்த புனிதமான தீனிலே நல்லவற்றை தூண்டுவதற்கு அல்லாஹுடைய வஹியே போதுமானது. பலவீனமான செய்திகளை நல்லமல்களை ஆர்வப்படுத்துவதற்கு கூறுவது ஆகுமானது என்ற வார்த்தைகளில் நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். வஹியாகிய குர்ஆன் சஹீஹான ஹதீஸை மட்டும் பின்பற்றுமாறுதான் நபி அவர்கள் ஏவியதும் நபி அவர்கள் கடைபிடித்ததும் ஆகும். அதிகம் அதிகம் நபி அவர்கள் கற்றுத்தந்த உண்மையான சலவாத்தை கூறுங்கள். இதுபோன்ற பொய்யான செய்திகளை நம்பி தவறான பாதையிலே சென்றுவிட வேண்டாம் என்பதை மக்களுக்கு அல்லாஹுடைய அச்சத்தோடு உபதேசிக்கின்றோம்.